வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான multi grain mixed wheat flour வச்சு பூரி தாங்க செய்ய போகிறோம். அதாவது பல தானியங்கள் கலந்த கோதுமை மாவு வச்சு பூரி தாங்க செய்ய போகிறோம். இந்த பூரி வந்து வித்தியாசமான சுவையில் நல்லா இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து சப்பாத்தி பிடிக்கலைன்னா இந்த மாதிரி பூரி செய்து கொடுக்கலாங்க. இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இந்த பூரிக்கு வந்து எல்லா விதமான குருமா, கிரேவி, சட்னி, சாம்பாரும் கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுக்கு வெங்காய தயிர் பச்சடியும் கூட சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்கும். ரெண்டு கிலோ பக்கம் கோதுமை மாவு சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட நூறு கிராம் பக்கம் கருப்பு கொண்ட கடலை, வெள்ளை தட்டைப்பயிறு, ரெட் பீன்ஸ், ராஜ்மா, இதெல்லாமே நூறு கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. வெள்ளை கொண்ட கடலை, பச்சை பயிறு, கம்பு, கொள்ளுப்பருப்பு, ராகி, சோயா பீன்ஸ் மட்டும் ஐம்பது கிராம் பக்கம் எடுத்துருக்கேங்க. வெள்ளை எள்ளு, கருப்புளுந்து, கோதுமை கூட பதினோரு வகையான தானியங்கள் சேர்த்துருக்கேங்க. இப்போ எல்லா தானியத்தையும் சேர்த்து மாவு மில்ல அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ மாவு அரைச்சிட்டு வந்துட்டுங்க. ரொம்ப சூடாக இருக்கும். எடுத்தோன்னே ஒரு அகலமான பாத்திரத்துலையோ தட்டுலையோ நீங்கள் போட்டு நல்லா சூடு ஆறின பிறகு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு ஒரு மூணு ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்குங்க. நல்லா சூடு ஆறட்டுங்க. இப்போ பல தானியம் கலந்த கோதுமை மாவுலேருந்து ரெண்டு கப் கோதுமை மாவு எடுத்து பூரி செய்துக்கலாங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு இதில் ஒவ்வொரு ரெசிபியாக போட்டு காட்டுறேங்க. டீ காஃபிக்கு பதிலாக இதில் கொஞ்சமாக மாவு எடுத்து தண்ணியில் கலந்து கூழ் மாதிரியும் கூட கரைச்சி குடிச்சிக்கலாங்க. விருப்பப்படுறவங்க நாட்டு சர்க்கரை சேர்த்தும் குடிச்சிக்கலாம். இல்லாட்டினா மோர் கலந்து மோர் கஞ்சி ஆட்டமும் கூழாட்டமும் காலையில் டிஃபன் குடிச்சிக்கலாம். இது சத்து மாவு கஞ்சியாகவும் பயன்படுத்திக்கலாங்க. நார்மலாக நம்ம சத்து மாவு கஞ்சி செய்யறதுக்குங்க இந்த பொருள் எல்லாமே வறுத்து அரைச்சி நம்ம செய்வோம். இது வந்து நம்ம வறுக்காமல் அப்படியே அரைச்சி சேர்த்துருக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கோங்க. நீங்கள் நெய் வெண்ணெயும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சுங்க. அரைச்சிட்டு வந்த மாவு வந்துங்க நல்லா சுத்தமாக ஆறி இருக்கணும். அப்போ தான் நம்ம ஏன் மற்ற பலகாரம் செய்யறதுக்கெல்லாம் பயன்படுத்த சரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவு பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ மாவு பிசைஞ்சு வச்சாச்சுங்க. பூரிக்கெல்லாம் கொஞ்சம் இறுக்கமாக மாவு பிசைஞ்சுக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிட்டா போதும். இப்போ ஊற வச்சுட்டோங்க. இப்போ தேவையான சைஸ்க்கு சின்ன சின்ன உருண்டைகளாக செய்துக்கலாம். மாவு வந்து நம்ம மல்டி கிரைன், அதாவது பல வகையான தானியங்கள் சேர்த்துருக்கனால இந்த கலரில் தாங்க இருக்கும். நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் பூரிக்குன்னா உங்களுக்கு கொஞ்சம் இறுக்கமாக இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சுங்க. கொஞ்சம் வரமாவு போட்டு தேய்ச்சிக்கலாங்க. வரமாவுக்கு கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு தேவையான சைஸ்க்கு இந்த ஓரங்களில் இந்த மாதிரி பிரிஞ்சு வருங்க. நம்ம இந்த மாதிரி ஒரு மூடி எடுத்து நல்லா ரவுண்டாக வெட்டி எடுத்துக்கலாம். ரொம்பவும் பூரி சுட்டு எடுக்கும்போது சன்னமாக உருட்டக்கூடாதுங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். பாருங்கள், இப்போ இதை இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு பூரி நல்லா சுட்டு எடுக்கும்போது சரியாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் மந்தமாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உப்பலாக வரும். ரொம்ப தட்டையாக உருட்டி எடுத்துடக்கூடாது. இப்போ எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு, சுட்டு எடுத்துக்கலாம். பூரிக்கு நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும். பாருங்கள், எண்ணெயில் போட்டோன்னா இந்த மாதிரி லேசாக அழுத்தி கொடுக்கும்போது இந்த மாதிரி உப்பலாக வரும். நல்லா எண்ணெய் காஞ்சிருக்கணும். இப்போ திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சுங்க. இப்போ எண்ணெய் வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். மல்டி கிரெயினில் செய்து இருந்தாலும் கூடங்க இந்த மாவு வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பூரி உப்பலாக நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ அருமையான சுவையில் சத்தான பல வகையான தானியம் கலந்த கோதுமை மாவு பூரி செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.